தற்போதைய அண்மை செய்தி. Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அருகே நான்கு வழிச்சாலையில் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேம்பாலம் அமைத்து தரக்கோரி அந்த பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அருகே நான்கு வழிச்சாலையில் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த பகுதியில் மேம்பாலம் அமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்து அந்த பகுதி மக்கள் இந்த சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்தில் ஏராளமான கிராம மக்கள் ஈடுபட்டுள்ளதால் அந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அருகே நான்கு வழிச்சாலையில் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள அந்த பகுதி மக்களை கலைந்து செல்லும்படி காவல்துறையினர் அவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேம்பாலம் அமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்து Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அருகே அந்த பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளவர்களை தற்போது காவல்துறையினர் கைது செய்து வாகனத்தில் ஏற்றிச் செல்கின்றனர். அண்மை தகவலாக அதனை நாம் பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு சீர்காழியிலிருந்து செய்தியாளர் சண்முகம் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சண்முகம், தற்போது சீர்காழி பகுதியில் மேம்பாலம் அமைத்து தரக்கோரி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் அந்த பகுதி மக்கள். தற்போது அங்கு கள நிலவரம் என்னவாக இருக்கிறது, விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அருகே புத்தூர் ஆனந்தகூத்தம் கிராமத்தில் நான்கு வழி சாலை உள்ளது. இந்த நான்கு வழி சாலையில் அடிக்கடி வாகன விபத்துகள் அதிக அளவில் விபத்து ஏற்பட்டு வந்து வண்ணம் உள்ளது. இதனை அப்பகுதி மக்கள் சிதம்பரநாதபுரம், கொன்னக்காட்டுப்படுகை, கீர கீரங்குடி, மாதிரவேலூர் உள்ளிட்ட கிராமங்களை சேர்ந்த மக்கள் நீண்ட நாள் கோரிக்கையாக வைத்து மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். ஆனால் அரசு இதுவரைக்கும் மேம்பாலம் கட்டுவதற்கு எந்த விதமான முயற்சியும் எடுக்கவில்லை. இது குறித்து ஆத்திரமடைந்த அந்த பகுதி மக்கள் திடீரென்று ஆனந்தகூத்தம் கிராமத்தில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்டவுடன் கொள்ளிடம் போலீசார் அப்பகுதிக்கு வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். எங்களுக்கு மேம்பாலம் கட்டும் வரை நாங்கள் சாலை மறியலை தொடர்வோம் என்று கோரிக்கை வைத்தனர். இந்த நிலையில் போலீசார் அவர்களை குண்டுகட்டாக தூக்கி திடீரென்று கைது செய்து திருமண மண்டபத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோரை அடைத்து வைத்துள்ளனர்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சண்முகம்.